இவங்க என்ன சொன்னாங்க, நாங்க மாசம் மாசம் மின் கட்டணத்தை வந்து மாத்திடுவோம், அதனால உங்களுக்கு குறைஞ்சிரும்னு தேர்தல் அறிக்கையில வக்கனையா பேசினார் முதல்வர். இன்னைக்கு அதை பண்ணாங்களா? பண்ணல. ஆனா 3 முறை வந்து மின் கட்டணத்தை ஏத்திட்டாங்க. இப்ப நம்ம தமிழக மக்கள்லாம் சொல்லலாமா, நீங்க எங்கள்கிட்ட பொய்யான வாக்குறுதியை கொடுத்துட்டு பண்ணிட்டீங்க, நாங்க மின் கட்டணம் கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக மக்கள் சொன்னா கனிமொழி அக்கா என்ன பண்ணுவாங்க? ஒரு எம்பியா, பொறுப்பான எம்பியா வந்து பேசுறதா இது? கேட்டா தமிழ்நாடுன்னு பேரை சொல்லியான் புதுசு புதுசா பொருளைய கிளப்பிட்டு உட்காந்துருக்காங்க. என்னன்னா ஆட்சி நடத்த தெரியாம. இப்படி கேட்டா குஜராத் பாத்துக்கோங்க, எத்தனை ஆண்டு காலமா வந்து பாஜகவை தவிர வேற எந்த ஆட்களுமே ஜெயிக்கிறது இல்ல. குஜராத்தோட பேரை சொல்லியிருக்காங்களா பட்ஜெட்ல? ராஜஸ்தான் பேர் சொல்லியிருக்காங்களா? டெல்லி பேர் சொல்லியிருக்காங்களா? மத்திய பிரதேசம் சொல்லியிருக்காங்களா? உத்தரப்பிரதேசம் சொல்லியிருக்காங்களா? இவங்கெல்லாம் கேட்டாங்களா? இதெல்லாம் பேர் சொல்றது முக்கியம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை ஒதுக்கியிருக்காங்களா, நலத்திட்டத்தை கொடுத்துருக்காங்களா, அதை தான் பார்க்கணும். இவங்களை கேட்டா என்ன சொல்றாங்க, கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தாங்களா, தமிழ்நாடுங்கிற பேரே இல்லையா. அப்ப நீ அந்த நிதிநிலை அறிக்கையை முழுசா படிக்கல, நீ உட்காந்து கூகுள்ல சர்ச் பண்ணிட்டு அதுக்குன்னு ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. அடுத்ததா nitiaayog அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில இந்தியாவில இருக்க எல்லா முதல்வர்களும் கலந்துக்கக்கூடிய ஒரு மீட்டிங். அது வந்து PM Modi அவர்களோட தலைமையில நடக்கிற மீட்டிங். அங்க போய் உட்காந்து, ஐயா எங்க மாநிலத்துக்கு இதெல்லாம் வேணும், எங்களுக்கு இதெல்லாம் தேவைகள் இருக்கு, கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முதல்வரும் கேட்டு வாங்கிட்டு வருவாங்க. முதல்வர் அவர்கள் அதை புறக்கணிக்கிறாராம். ஏன் புறக்கணிக்கிறாரான்னா பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற பேரை சொல்லலையாம், அதனால அவர் புறக்கணிச்சாராம். சரி, இந்த வருஷம் அதனால முடிச்சுங்க. போன வருஷம் போனீங்களா? போகல. கேட்டா அவர் வெளிநாட்டு சுற்றுலா பயணம் போயிட்டாராம். சரி, அதுக்கு முந்தின வருஷம் போனீங்களா? போகல. கேட்டா அவங்க அப்பாவுக்கு விழா எடுத்தாங்களாம். இது எப்படி இருக்குன்னா, இந்த ஸ்கூல் போற பையன் வந்து திங்கக்கிழமை காலையில ஆனா எம்மா வயிற்ற வலிக்குது, வயித்தால போகுது, காய்ச்சல் அடிக்குதுமா பாருங்க. அந்த மாதிரி டெல்லியில போய் உட்காந்து பேசுறதுக்கு பயந்துகிட்டு முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. தமிழக மக்களுக்கு என்ன வேணும்னு நின்று வாங்கிட்டு வர தெரியாத ஒரு முதல்வர் எதுக்காக ஆட்சியில உட்கார்ந்துருக்கீங்க? நீங்க அங்க போனா, டெல்லியில போனா என்ன வேணும்? ஹிந்தி பேசணும். நீங்க தான் ஹிந்தி தெரியாது போடான்றுவீங்க. சரி, ஹிந்தி வேணாம், இங்கிலீஷாவது தெரியுமா? ஒன்லி டெவலப்மெண்ட், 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 அதுக்கு மேல எதுவும் அவருக்கு பேச தெரியாது. சரி, தமிழாவது தெரியுமா அப்படின்னா பூனை மேல் மதில் மேல் மதில் மேல் பூனை மேல்னு உளருவாரு. சரி, இவ்வளோ டங்கு ரோலாகுதே அப்படின்னு துண்டு சீட்டில் எழுதி கொடுத்தா பொள்ளாச்சின்னு எழுதி கொடுத்தா புள்ளதாச்சின்னு படிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு முதல்வரை தேர்ந்தெடுத்து நீங்க அனுப்பி உட்கார வச்சுக்கிட்டு நீ தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் நலத்திட்டம் வரல நலத்திட்டம் வரல நீ கேட்டாதானையா கொடுப்பாங்க. உங்களுக்கு முதல்ல கேட்க தெரியுதா? என்ன வேணும்னு கேட்க தெரியுதா? எங்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்குன்னு கேட்க தெரியுதா? உங்களுக்கு கேட்கவே தெரியலன்னா அப்புறம் நீங்க என்னத்தை வந்து கொடுக்கல கொடுக்கல கொடுக்கலன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதே புரியல. முதல்வர் வந்து nitiaayog திட்டத்துக்கு போகாம ட்விட்டர்ல உட்காந்து வீடியோ போடுறாரு, நான் வந்து மக்கள் மன்றத்துல வந்து பேசுறேன் அப்படின்னு. அப்போ உங்களுக்கு ஓட்டு போட்டது யாரு? மக்கள். இங்க இருக்கிற அக்காங்கெல்லாம் அண்ணனுங்கெல்லாம் எத்தனை பேர் ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் இருக்கீங்கன்னா அப்போ முதல்வர் வந்து ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் தான் ஆட்சி நடத்துறாரா? அப்ப அடுத்த தடவை என்ன பண்ணுங்க, எலெக்ஷன் டைம்ல அவருக்கு ஓட்டு போடாதீங்க, ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் போய் லைக்கை மட்டும் போட்டு விட்டுட்டு வந்துருங்க. ஏன்னா இவங்க சோசியல் மீடியால தானே ஆட்சி நடத்துறாங்க, மீடியாக்களை வச்சு தானே ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. மக்கள் மன்றத்துல வைக்கிறேன்னு சொன்னா நீங்க எப்படி, நீங்க மக்கள் மன்றங்கிறது எது? நீங்க டெல்லிக்கு போடுங்க, டெல்லியில போய் சண்டை போடுங்க, எங்க மக்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேளுங்க. அதுக்காக தானே உங்களை முதல்வரா மக்கள் தேர்ந்தெடுத்து உட்கார வச்சாங்க. அப்ப நீங்க இந்த தமிழக மக்களை வந்து அப்பட்டமா பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்றத வந்து ஒவ்வொரு தமிழக மக்களும் வந்து முதல்ல உணரணும். அடுத்தது இந்த சோசியல் மீடியா, இந்த எல்லா சேனல் டிவி சேனலும் இவங்களுக்கு கைகூலிகள். முதலாளி சொல்றதை தாண்டி வேற எதுவும் கேட்க மாட்டாங்க. எந்த சேனல்லையாவது நிதி ஆயோக்குக்கு முதல்வர் ஏன் போடலன்னு யாராவது வந்து டிபேட் பண்ணிட்டு இருக்கிறாங்களா? பண்றது கிடையாது. சம்பந்தமே இல்லாம வேற ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க நாடக கம்பெனில இருந்து வந்தவங்க, இவங்களோட வரலாறு அப்படி. அதனால நாடகம் போடுறது எப்படின்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும்.